ஹாய் குட்டீஸ், welcome to channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் நான் சொல்லக்கூடியதெல்லாம் சொல்லணும். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஃபோர்த் லெசனோட ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம த்ரீ லெசன்ஸ் உண்டான ஆன்சர்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஓகே குட்டீஸ், நம்ம லெசனுக்குள்ளே போகலாமா? பாருங்க, ஃபோர்த் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நம்மை பற்றி. நம்மை பற்றி நாமளே தெரிஞ்சுக்கலாமா? இப்போ அதோட ஆன்சர்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பாருங்க, பெயரை சொல்வோம், எழுத்தை அறிவோம். இது என்னது எல்லாருக்கும் தெரியும் தானே? வடை. இப்போ வ டை வடை. இது கூடை, சரிங்களா? அதே மாதிரி இங்க என்ன எழுத்து கொடுத்துருக்காங்க? தை. இது வந்து நத்தை, இது ஆந்தை. அதே மாதிரி இது என்னது? மை, ஆமை, எருமை. இது என்னது? ரை. இது வந்து அவரை, குதிரை. அடுத்து பாருங்க, லை, இலை, மலை. அடுத்தது என்னது? வை, ஔவை, போர்வை. இது என்ன கொடுத்துருக்காங்க? ழை, கற்றாழை, வாழை. அடுத்து நை, பானை, யானை. சரிங்களா? இந்த எழுத்துக்கள்லாம் நமக்கு சொல்லலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா? பாருங்க, கை, ஞை, சை, ஞை, நை, நை, பை, யை, லை, ரை. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாமா? கை முதல் நை வரை உள்ள எழுத்துக்களை இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் இணைக்கணும். எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. கை, அடுத்து ஞை, அடுத்து சை, அடுத்து ஞை, அடுத்து பாருங்க டை, அடுத்து நை, அடுத்து தை, நை, பை, my, யை, ரை, லை, வை, ழை, லை, ரை, நை. இணைச்சிட்டிங்களா என் கூட சேர்ந்து? அடுத்து பாருங்க, படிப்போம் எழுதுவோம். இதெல்லாம் எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த வார்த்தைகளை படிக்கலாமா? என் கூட சேர்ந்து நான் சொல்ல சொல்ல நீங்களும் திரும்ப சொல்லணும். பாருங்க, மலை, கிளை, அடுத்து விதை, கடை, அடுத்து கீரை, பாறை, அடுத்து அணை, புகை, இது எருமை, குப்பை. அடுத்து பாருங்க, நீர் யானை, செவ்வாழை, அடுத்து பச்சை கிளி, இது பறவை. சரிங்களா? அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? சில வண்ணங்களோட பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா? பாருங்க, சிவப்பு, மஞ்சள், நீலம், வெள்ளை, கருப்பு, பச்சை. அதே மாதிரி இங்க தரை நத்தை, அது எப்படி எழுதலாம்? தரையில் நத்தை. அதே மாதிரி கூடை வடை, கூடைக்குள் வடை, இந்த மாதிரி இருக்கா? அப்புறம் கடை வாழை, கடையில் வாழை. சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல்லிக்கொண்டே எழுதுவேன். இங்க கைங்கை அந்த ஐ வரிசையோட சொற்களை கொடுத்துருக்காங்க. அதை என்ன செய்யணும்? சொல்லிக்கொண்டே இந்த கட்டங்கள்ல நீங்க அழகா எழுதணும். சரிங்களா? எந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் டாட்ல புள்ளியில கொடுத்துருப்பாங்க. அந்த புள்ளிகளை இணைச்சிட்டு இந்த ரெண்டு கட்டங்கள்லையும் நீங்க தான் எழுதணும். ஓகே குட்டீஸ், அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நானே செய்வேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? படத்திற்கு உரிய சொற்களை டிக் செய்க. இது என்ன கொடுத்துருக்காங்க? வாழை இலை இருக்கு, இங்கே தவளை இருக்கு. அப்ப எதனது? வாழை தவளை, இதுதான். அடுத்து எழுத்துக்களை முறைப்படுத்தி சொல்லை எழுதுக. இங்க பாருங்க, வை ரா பா இருக்கு. நம்ம எப்படி எழுதலாம்? பா ரா வை, பறவை. அதே மாதிரி இங்க டை மு இட், அது எப்படி எழுதலாம்? மு it tie, முட்டை. அந்த மாதிரி எழுதலாமா? இப்ப இந்த லெசன்ல நம்ம பார்த்தது எல்லாமே ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நம்ம ஒவ்வொரு எழுத்துக்களையும் ஒவ்வொரு சொற்களையும் உச்சரிக்கும் போது அந்த உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் சொல்லி பழகுனீங்கன்னா ஈஸியாக அந்த வார்த்தைகள்லாம் உங்களோட நாக்கில் வரும். சரிங்களா? அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்ம நல்லா படிக்க முடியும். ஓகே குட்டீஸ், thank you.